ஒரு நாள் நைட்டு தெனாலிராமன் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தன்னோட வீட்டு தோட்டத்தில் உள்ள ஒரு புதரில் திருடன் மறைஞ்சு இருக்கதை பார்த்துடுறான். சரி, தனியாக போய் திருடனை பிடிக்கலாம் அப்படின்னா திருடன் கையில் ஏதாவது ஆயுதம் வச்சுருந்தா அதை வச்சு தெனாலிராமனை தாக்கிட்டு தப்பிச்சு ஓட சான்ஸ் இருக்குது. சரி, சத்தம் போட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் கூப்பிடலான்னு பார்த்தா தெனாலிராமன் போடுற சத்தத்தை கேட்டும் திருடன் தப்பிக்க சான்ஸ் இருக்குது. தெனாலிராமன் என்ன செய்யலான்னு யோசிக்கிறான். தன்னோட மனைவியை கொஞ்சம் சொம்புல தண்ணி கொண்டு வா, நான் வாய் கொப்பளிக்கணும் அப்படின்றான். மனைவியும் சொம்புல தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறா. இவனும் வாய் கொப்பளிக்கிறான். சொம்புல இருந்த தண்ணி தீர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் மனைவி கிட்ட சொம்புல தண்ணி கேட்குறான். இப்படி பல முறை மனைவியை சொம்புல தண்ணி கொண்டு வர சொல்கிறான். ஒரு ஸ்டேஜில் அவனோட மனைவிக்கு கோபம் வந்துடுது. என்னங்க எத்தனை தடவைங்க சொம்புல தண்ணி கேட்பீங்க அப்படின்னு கேட்குறா. அதுக்கு தெனாலிராமன், நான் எத்தனை தடவைனாலும் கேட்பேன்டி, ஏன்னா நான் கணவன், கணவன் கேட்குறத செய்கிறத விட்டுட்டு மனைவிக்கு அப்படி என்ன முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி இந்த முறை மனைவி மேலேயே கொப்பளிச்சிடுறான். மனைவிக்கு கோபம் தலைக்கு ஏறிடுது. அவ கத்தி சத்தம் போட்டு ஊரை கூட்டிடுறா. உடனே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் தெனாலிராமன் வீட்டுக்கு வந்து தெனாலிராமன்ட்ட, என்னப்பா தெனாலிராமா, என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தெனாலிராமன், ஒன்றும் இல்லைங்க, ஒரு 10 நிமிஷமா இந்த புதருக்கு பின்னாடி இருக்க மனுஷன் மேலே நான் வாய் கொப்பளிக்கிறேன், அவன் ஒன்றுமே சொல்லலை, ஒரே ஒரு தடவை தான் இவன் மேலே கொப்பளிக்கிறேன், இவா இப்படி கத்தி ஊரை கூட்டிட்டா அப்படின்றான். உடனே ஊர் மக்கள்லாம் சுதாரித்து அந்த திருடனை பிடிச்சி காவலாளி கையில் ஒப்படைக்கிறாங்க. ஆமாங்க, நம்மளும் இதே மாதிரி பிரச்சனைகள் வர்றப்போ தெனாலிராமன் மாதிரி மாற்றி யோசிப்போம், மகிழ்ச்சியாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.